உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு டிசம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்களும் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக மீனராசி அன்பர்களுக்கு இந்த முறை தன்னுடைய லக்ன அதாவது உங்களுடைய ராசினுடைய அதிபதி உங்களுக்கு மூன்றாம் வீட்டில் நின்று அவர் டைரக்டாக உங்களுக்கு சூரிய பகவானுடைய பார்வையுடன் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு வந்து விருச்சகத்தில் இருந்து நூற்றி எண்பது டிகிரியில் குரு பகவானை பார்க்குறார் சிவராஜியோக அமைப்பு இந்த இடத்துல உருவாயிடும் அது இடத்துல அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் பாவத்தில் சுக்கரன் நிற்கிறாரு கேத்ரஸ்தானத்தில் சுக்கரன் உட்கார்ந்தாலே அது ஒரு பலமான அமைவு இதில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் தனஸ்தானாதிபதியும் பாக்யாதிபதியும் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறாங்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கிரக அமைவு இந்த கிரக அமைவு இவர்கள் கரெக்டாக உங்களுக்கு அமைந்து இப்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மன உளைச்சலை கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க அப்போது என்னென்னே தெரியல எது எடுத்தாலும் தடையாகுது எந்த முயற்சிகளும் கை கொடுக்கலை மீறி கஷ்டப்பட்டு நைன்டி நைன் பர்சன்ட்டு அழகாக எல்லா ப்ராஜெக்ட்டையும் முடித்து ஒரு நல்ல ரிசல்ட் அடைஞ்சிருவோன்ற நம்பிக்கையோடு அடியெடுத்து வச்சா காரணமே இல்லாத சில விஷயங்களெல்லாம் எல்லாமே பிளாக் ஆகுது அப்போது மீன ராசி அன்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்ட் யதார்த்தம் தன்னுடைய முயற்சியால் எதையும் சாதிப்பீங்க ஒரு காலகட்டங்களில் நீங்கள் கஷ்டப்பட்ட நிலையில் உங்களை சுற்றி பெரிய பெரிய ஆட்கள் இருந்தும் யாருமே உங்களுக்கு எந்த உதவியும் யாராலையும் உங்களுக்கு கிடைக்கல கிடைக்கல நீங்கள் வருத்தம் படலை வாழ்க்கையில் இது ஒரு பெரிய அனுபவமாக எடுத்து சாதிக்கணுன்ற வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு இன்றைக்கி எல்லா விதத்துலேயும் முயற்சிகளை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறீங்க ஆனால் என்னவோ விதியினுடைய வசம் என்னென்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் வளர்ச்சி அடையக்கூடிய நிலைகள் இருந்தும் ஏதோ ஒரு விதத்தில் கடன் சுமைகளும் இடம் புரியாத வழி வேதனைகளையும் எங்கேயும் கொஞ்சமாக கடனை வாங்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க ஆனால் ஏதோ ரோலிங் ரொட்டேஷனுக்காக ஒன்று பண்ணலான்ற ஆரம்பித்து சிலருக்கு ஐம்பதாயிரத்தில் ஆரம்பிச்சது இன்றைக்கி பத்து லட்ச ரூபாயில போய் நிற்கிது சிலர் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ரூபா வாங்கின இடம் இன்றைக்கி ஒரு கோடி லெவலுக்கு எனக்கு கடன் உருவாயிடுச்சு இதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுனே தெரியல எழுபது லட்சம் எண்பது லட்சம் அசால்ட் ஆகிடுச்சிங்க ஆனால் எதுவுமே அதுக்கு எந்த ஒரு ப்ராப்பர்ட்டியும் இல்லை எதுவும் இல்லை ஆனால் கடன் உருவானது எப்படி உருவாச்சுன்னு எனக்கு தெரியல என்ற அளவுக்கு எல்லாமே பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அங்கே உங்களுடைய சுயநலத்துக்காக நீங்கள் திங்க சாப்பிட எதுவுமே பண்ணியிருக்க மாட்டிங்க அப்போது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிலை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்பு இதனால் எல்லா இடத்துலையும் போல்டாக பேசக்கூடிய நீங்கள் எல்லாத்தையும் இடத்துலையும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டாக இருந்த நீங்கள் இந்த கொஞ்சம் காலகட்டங்களிலிருந்து நீங்கள் நீங்களாகவே இல்லை எல்லாத்துலேயும் விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல் முன்னோடியாக இருந்த நீங்கள் அப்படியே பின்னோக்கி நிற்கக்கூடிய நிலைமை ஏன் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை பார்த்து இருந்தால் இப்படி இருக்கணுடா அப்படின்னு சொல்லி நினச்சவங்க கூட இன்றைக்கி உங்களை அலட்சியமாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாமே உருவாகியிருக்கு அப்போது எப்படியாவது ஒன்று வைராக்கியத்து கட்டுப்பட்டு வாங்கின கடன் ஒருத்தரை கேட்கறதுக்குள்ளே அவங்களுக்கு சரியாக கொடுக்கணும்னு நினச்சி வாங்காத இடத்துல வாங்கி கேட்காத இடத்துல கேட்டு எவ்வளவோ பண்ணிங்க அப்படி எல்லாம் பண்ணி இன்னைக்கு ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் ஒரு விஷயங்கள் தடையாகும் பொழுது அதனால இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னு இத்தனை நாள் நீங்க கொடுத்தும் இன்னைக்கு ஒரு முறை ரெண்டு முறை கொடுக்க கொஞ்சம் லேட் ஆகும் பொழுது உங்களுடைய அந்த மதிப்பு மரியாதை கௌரவத்தை கெடுக்கக்கூடிய அளவுக்கு மற்றவங்களுடைய பேச்சும் செயலும் இந்த இடத்துல இருக்குது இதனால் ரொம்ப மன உளைச்சல் உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு சில வழி வேதனைகளை கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க இது குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய யோகா அமைப்புகளிலேயே மெயின் பிரச்சனை எங்கேன்னா நீங்கள் எந்த பார்ட்னர்ஷிப்பை நம்பி நீங்கள் எல்லாத்துலேயும் இறங்குறீங்களா இன்றைக்கி பிரச்சனைன்னு வரும்போது எல்லாரும் விலைக்கு போகும்போது இன்னைக்கு நீங்கள் ஒட்டுமொத்த பாதிப்பையும் சுமந்து நிற்கக்கூடிய நிலைக்கு இப்போ ஆளாயிட்டீங்க இப்படி நம்பிக்கை துரோகங்கள் உங்கள் வாழ்க்கையில் முதுகில் குத்தி உங்கள் உங்களுடைய மனசை உடச்சி இன்னைக்கு இதை விட ஒரு வேதனை யாருக்குமே இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு கடந்து வந்தேன் உங்களுக்கு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒரு டேர்னிங் கிடைக்கக்கூடிய அமைவுகள் இந்த இடத்துல இருக்குது அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் அதற்குரிய டாப் பொசிஷனில் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் இதனுடைய விளைவுகளால் இதனுடைய கிரக அமைவுகளால் உங்கள் வாழ்க்கையில் தொழில் ரீதியில் ஒரு வளர்ச்சி அடைய போகிறீங்க குடும்ப ரீதியில் மாபெரும் ஒரு இலக்கா உண்டாக்க போறீங்க ஏன்னா குடும்பத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எந்த குடும்பத்துக்காக இருந்து கஷ்டப்பட்டு கூட பிறந்தவங்களுக்காகவும் பெற்றவங்களுக்காகவும் வழி வேதனைகளை கடந்து வந்தீங்களோ அவங்களே உங்களை இன்னைக்கு வந்து முதுகில் குத்தக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உங்களுடைய வருவாய் இருக்கிற வரைக்கும் உங்களை பயன்படுத்திக்கிட்டு இன்னைக்கு உங்களையே குற்றம் சொல்லி உங்களை துரோகியா எதிரியா உருவாக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பேச்சும் செயலும் திடீர் எதிர்ப்புகள் உண்டாகி இதனால் இன்றைக்கி படுத்த தூக்கம் இல்லை பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு வழி வேதனைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்போது இதெல்லாம் கணக்கெடுத்து பார்த்தா உண்மையிலேயே சொல்கிறேன் உங்களுக்கு கிடைச்ச ஒரு அனுபவம் அதனால் இதை அனுபவமாக எடுத்துக்கங்க அடுத்தடுத்த உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய லெவலில் வளர்ச்சியை நோக்கி இருக்கும் அந்த வளர்ச்சி யார் யாரெல்லாம் உங்களை அலட்சியமாக நினச்சாங்களோ அவங்கள உங்களை கண்டு ஆச்சரியப்பட்டு உங்கள் நட்பு கிடைக்குமா உங்களுடைய பந்தம் மீண்டும் நமக்கு உருவாகுமா அப்படின்ற அளவுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வளர்ச்சி இருக்கும் ஏன் இதை சொல்ல வரேன்னா இந்த சிவராஜ் யோகா அமைப்பு இந்த மாதத்தில் தான் உருவாகுது இதில் சுக்கர பகவான் கேந்திரஸ்தானத்தில் அமர்வது ரொம்ப அருமையான அமைப்பு குறிப்பாக இதில் வந்து செவ்வாய் பகவான் ஐந்தில் இருந்தாலும் நினைச்சதை சாதிப்பீங்க நினைச்சதை முடிப்பீங்க எண்ணிய காரியங்கள் ஜெயம் உண்டாகும் குடும்பஸ்தானாதிபதி ஐந்தில் இருக்கும் பொழுது குடும்பத்திற்குரிய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க பிரிந்த கணவன் மனைவி மீண்டும் ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும் அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரே இருந்து பேச்சுவார்த்தை இல்லாத அளவுக்கெல்லாமே சில குடும்பங்களில் இன்றைக்கி தேவையில்லாத மனச்சங்கலங்கள் மீனராசி என்பர்கள் குறிப்பாக பெண்கள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க ஏண்டா இந்த வாழ்க்கையை நம்ம ஏன் இப்படி கஷ்டப்படணும் இந்த நிலைமை ஏன் நம்மளை சார்ந்தவங்க நம்மளை பெத்தவங்களை நாம் உண்மையிலே சொல்ல போனால் சிலர் தனக்கு வேண்டியவங்களை இழந்து இன்னைக்கு அந்த பாசபந்தத்துக்கு இயங்கக்கூடிய நிலைமை அந்த பாசபந்தம் இங்கே கிடைக்குமான்னு எதிர்பார்த்து அதுவும் முழுமையடைய முடியாத ஒரு சூழல் இந்த நிலை எதிர்கி கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு வழி வேதனைகளை சுமந்தும் அப்பவும் உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் எந்த லெவலுக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடாது எல்லாத்தையும் எடுத்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க ஆனால் உங்களை யாரும் இங்கே புரிஞ்சுக்கலை இங்கே யாரையும் புரிஞ்சிக்க அவங்களுக்கு வந்து அந்த மனசு இல்லை ஆனால் நீங்கள் மற்றவங்களுடைய நிலையை புரிஞ்சு இன்றைக்கி எவ்வளவோ வளைஞ்சு கொடுத்து எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் எல்லா விதத்துலேயும் ஒரு மேன்மை கிடைக்க போகுது மனநிறைவு கிடைக்க போகுது மனசில் ஒரு நிம்மதி சந்தோஷம் வளர்ச்சிக்குரிய மேன்மைகள் உண்டாக போகுது தொழில் ரீதியில் மீனராசி அன்பர்கள் ஒரு மாபெரும் ஒரு டேர்னிங்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த குரு ப்ளஸ் சூரிய பார்வை வந்து உங்களுக்கு திடீர் யோகம் திடீர் அதிர்ஷ்டத்தை உண்டாகும் தொழில் ரீதியில் சில நட்புகள் திடீர் நட்புகளால் ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போகிறீங்க அதுலேயும் குறிப்பாக உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும் உங்களுடைய வேலையில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கௌரவத்தையும் தாண்டி நீங்கள் செய்யக்கூடாத வேலைகள் எல்லாத்தையும் உங்களை செய்ய வைக்கக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு ப்ரெஷர் உங்களுக்கு இருக்கும் உங்களுக்கு வர வேண்டிய ப்ரொமோஷனை கூட நிலுவையில் நிற்கக்கூடிய நிலைமைகளெல்லாம் சந்திச்சிருப்பீங்க வேலையில் உங்களுக்கு ரொம்ப நாளாக ஒரே இடத்துல வேலை செஞ்சு உண்மையை இருந்து உழைச்சி பாடுபட்டு வந்திருப்பீங்க ஆனால் திடீர் திடீர்னு வந்தவங்களுக்கு எல்லாமே எந்த தகுதி இல்லாதவங்க உங்களோட எந்த கெப்பாசிட்டி இல்லாதவங்க சடனாக அடுத்தடுத்திருந்து மூவ் பண்ணியிருப்பாங்க இது எல்லாத்தையும் கண்டு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பீங்க அப்போது இந்த நிலையிலிருந்து நம்ம மீண்டும் வெளியில் வர முடியுமா நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த முயற்சிகள் சக்ஸஸ் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் வேலை ரீதியில் கிடைக்கப் போகுது ப்ரொமோஷன் உண்டாக போகுது அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மாபெரும் மாற்றங்கள் உண்டாக போகுது சிலர் அவார்டு வாங்குகிற அளவுக்கு உங்களுடைய திறமைக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகுது உங்களுடைய டேலண்ட்டுக்குரிய பாராட்டுகள் உங்களுக்கு குவிய போகுது அந்த அளவுக்கு ஒரு சில அமைப்புகள் கிடைக்கும் டெம்ப்ரவரியாக இருக்கிறீங்கன்னா கம்பல்சரி மூவ் பண்ணுங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க வெளிநாடு வெளிவாய்ப்புரிய முயற்சிகள் எடுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் கிடைக்கும் சில சகாயம் சப்போர்ட்டுகள் மூன்றாம் இடத்தில் குரு அமர்ந்தால் அது சகாயம் சப்போர்ட் சார்ந்த இடம் வெற்றிக்குரிய இடம் அந்த இடத்துல கண்டிப்பாக உங்களுக்கு சிலருடைய சப்போர்ட்டால் நல்ல ஒரு வெற்றியை அடைவீங்க நல்ல ஒரு இலக்கை உண்டாக்குவீங்க உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் மாபெரும் வளர்ச்சி கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் இந்த இடத்துல கை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகிடும் அதுலேயும் ஒரு ராசிக்கு வந்து குறிப்பாக சொல்லணுன்னா ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது ப்ளஸ் ராகு இந்த கேது ராகுவால் நிறைய சிரமங்களை கடந்தீங்க அதுலேயும் குறிப்பாக திருமண வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டங்கள் பட்டீங்க கூடி வந்த திருமணங்கள் தடைப்பட்டு நிற்கக்கூடிய நிலமை இன்னும் சிலருக்கு எவ்வளவோ ரிஸ்க் எடுத்து பார்த்தாலும் இங்கே பார்த்த நேரம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் உங்களை ஒருத்தர் வந்து பார்த்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு உடனே ஓகே திருமணம் ஆகிடுச்சி ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அப்போ ஏதோ ஒன்று நமக்கு தடையாக இருக்குன்றது நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அதற்குரிய கிரகங்களுடைய சூட்சமங்கள் இப்போ ரொம்ப சாதகமாக உங்களுக்கு இருக்குது மூவ் பண்ணுங்கள் திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய நேரம் குறிப்பாக குடும்பஸ்தானாதிபதி பாக்யாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால பாகியம் உங்களுக்கு கை கூடி வரும் புத்திரபாகிய ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும் ரொம்ப நாளாக புத்திரபாகியம் இல்லையேன்னு வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பாகியங்கள் உடனடியாக உங்களுக்கு கை கொடுக்கும் உங்களுடைய உங்கள் ராசினுடைய அதிபதிக்கு நட்பு கிரகமாகப்பட்ட செவ்வாய் அவர் குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் நிற்கிறார் நூறு சதவீதம் மூப்பனுங்க சக்ஸஸ் கிடைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயால் அந்த இடம் பலம் பெறும் அப்போ பூர்வீக சொத்துக்களும் பூர்வீக ரீதியில் இருக்கக்கூடிய அந்த சொந்த பந்தங்கள் உங்களுடைய பங்காளிகள் அண்ணன் தம்பிகள் இதை சார்ந்த ரீதியில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க அது எல்லாமே ஒரு சுமூகத்துக்கு வந்துடும் பூர்வீக சொத்துக்களும் கைகூடக்கூடிய ஒரு நிலைமைகள் உண்டாகும் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும் மொத்தத்தில் இந்த காலகட்டங்கள் தெய்வ அனுகூலங்கள் பெறக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும் நிறைய பேர் கோயில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய பாகியங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு அருமையாக அமையும் போயிட்டு வந்தாலும் அதற்குரிய வேண்டுதலும் அதற்குண்டான அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனும் முழுமையாக கிடைச்சி சக்ஸஸ் அடைவீங்க ரொம்ப நாளாக வீடு கட்ட முடியல நினைக்கிறவங்க வீடு கட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதே நேரத்தில் பூமி வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வண்டி வாகனங்கள் அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும் அதே நேரத்தில் பெரிய லெவல்ல பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும் புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு புது தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அமைச்சு வரும் மொத்தத்தில் பிள்ளைகளுடைய கல்வியிலிருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும் அக்ரி விவசாயத்துறையில் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளில் மாற்றங்கள் கிடைக்கும் இந்த சிறு தொழில் ரீதியில் சிறு வேலையில் ஒரு ஆட்டோ ஓட்டுறேன் ஒரு டேக்ஸி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் ஒரு லாரி ஓட்டிகிட்டு இருக்கேன்ட்டு இந்த மாதிரியான டிரைவர் சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் கடந்த கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இந்த ரெண்டு வருஷமாகவே நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிட்டிங்க நிறைய சிக்கல்களை சந்திச்சிட்டிங்க என்ன ஏன் இப்படி இருக்குது ஒன்றுமே புரியலை மூளையே எனக்கு வேலை செய்யாத அளவுக்கு குழப்பங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குன்ற அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் இருந்திருக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன் அது எல்லாத்துக்கும் ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு வந்துரும் கவலைகள் வேண்டாம் அடுத்த அடுத்தடுத்து வரக்கூடிய இருபத்தி ில் வரக்கூடிய கிரக அமைவுகள் எல்லாம் மிகச்சிறந்த யோகத்தை உங்களுக்கு உண்டாக்க போகுது கவலைகள் வேண்டியா வேண்டாங்க ஏன்னா ஒரு கிரகங்களுடைய அமைவுகள் உங்களுடைய ஒட்டுமொத்த லைஃபையும் டார்னிங் பண்ணக்கூடிய பவர் அதில் இருக்கு அதனால மூவ் பண்ணுங்க முயற்சி எடுங்க உங்கள் ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிடும் சிலருக்கு உண்மையே சொல்லணும்னா இந்த இடுப்பு இடுப்பில் இருந்து உங்களுக்கு வந்து இந்த முட்டி முழங்கால் வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் உபதிரியங்களை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க அது எவ்வளவோ ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் என்ன எடுத்தாலும் எதுவுமே வேலை செஞ்சுருக்காது அந்த நேரத்தில் வேலை செய்யும் அடுத்த நிமிஷம் மீண்டும் அந்த வழியை ஆரம்பிச்சிடும் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த நிலை மாறுமான எதிர்பார்ப்புக்களுக்கு உண்டான அந்த பாதிப்புகள் நீங்கி உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகிடும் மூவ் பண்ணுங்கள் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும் ஆக மீனராசி அன்பர்களுக்குரிய ஒரு பொற்காலம் இது மூவ் பண்ணுங்க நான் சொன்ன அந்த பலன்கள் எல்லாமே கோட்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் உங்களுடைய பலன்கள் எப்படி இருக்குது பரல்கள் அந்த பலன்களை கொண்டே உங்களுடைய பலன்கள் மாறுபடும் அதனால ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க அது ஆகச் சிறந்தது அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் இடங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அடைவிங்க ஆக மீனராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்துடும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சந்திக்கலாம்